வணக்கம் என் லைஃப்ல இந்த ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அவங்க மேல வச்சிருக்கிற அன்பும் பாசம் அந்த அன்புக்கும் ஆசதிக்கும் மையப்பும் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக கூடாதுன்றதுக்காக தான் அதை மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களோட சேஃப்டியை மற்றும் ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பொர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிப்பார்ட்மெண்ட்டில் அதில் யூஸ் பண்ணி கேட்போம் ஆனால் நடக்கக்கூடாது நடந்துருச்சு கானும் மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது இப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும் நான் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில சம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணுவோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற இத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறார் எல்லாருமே சீக்கிரமாக கீர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறிசீக்கிரமே எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்துல எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருவியை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில சொல்லும்போது எனக்கு கடவுளே நேர்ல வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்ல நின்று நாங்கள் பேசிட்டோம் வந்தோம் தாண்டி எந்த தவறும் இந்த சைட்ல நாங்கள் எப்படி செய்யல பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்ல சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சி சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற என்ன இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேலே கை வைக்காதீங்க நான் ஒண்ணும் வீட்டுல இருப்பேன் இல்லை நான் ஆபீஸ்ல இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும்